Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ள சூரியனை அணிந்திருந்த ஸ்திரீயை பற்றி நாம் இந்த நாளில் பார்க்கலாம். இந்த நாளில் கூட அநேகர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், சூரியனை அணிந்த ஸ்திரீ என்பது மரியாள் என்றும், இயேசு கிறிஸ்துனுடைய தாயாகிய மரியாள் என்றும், அவள் பெற்றெடுத்த ஆண் பிள்ளை இயேசு கிறிஸ்து என்றும் சொல்லுகிறார்கள். நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அது இயேசு கிறிஸ்துவும் அல்ல, அவர்கள் மரியாளும் அல்ல என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை பற்றி முன்பதாக சொல்லப்பட்டது என்று தீர்க்க தரிசனம் என்பது எப்பவுமே முன்கூட்டி சொல்லப்படும் என்று, அவர் இறந்து பரமேறினதுக்கப்புறம் அது சொல்லப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து அவர் போயிட்டார் அவர். ஆகவே அவர் இறந்து போனதுக்கப்புறம் அவர் பிறப்பை பற்றியும் அவர் மீட்க அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது கடைசி காலத்தை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய ஒரு தீர்க்க தரிசனம் உள்ள வார்த்தை என்பதை நாம் நிதானிக்க முடியும். நான் அதை உங்களுக்கு இந்த நாளிலுக்குள்ளே அதை பற்றி விளக்கலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். நீங்கள் நன்றாக கவனிச்சிங்க அப்படின்னாக்கா, அந்த சூரியனை அணிந்திருந்த ஸ்திரியை பற்றி நாம் பார்க்கிற போது வேதத்தில் இதே போல் எந்த இடத்துல இதே மாதிரி ஒரு ஸ்திரியை பற்றி சொல்லப்பட்டிருக்குன்னா, இதே வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு ஸ்திரீ மிருகத்துக்கு மேலே உட்கார்ந்துருக்கிறதாக அங்கே யோவான் பார்ப்பார். அப்போது அதை பற்றி சொல்லப்படுகிற போது அது மகாநகரம் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதாவது ரோம் நகரை பற்றி அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி தான் இந்த ஸ்திரீயை சொல்லப்பட்டிருக்குது என்பது இது மரியாள் அல்ல, இது எருசலேம் பற்றி சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா நம்ம எல்லாரும் எருசலேமின் குடிகளாக இருக்கிறோம். மேலான எருசலேமோ நம் எல்லாருக்கும் தாயானவள் என்று கலாத்தியர் எழுதின புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளே நம்ம எல்லாருக்கும் தாயானவள் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே நம்ம விசுவாசத்தினால ஸ்பிரிச்சுவலி ஆவிக்குரிய விதத்தில் நாம் எல்லாரும் எருசலேமின் குடிகளாக, எருசலேமின் பிள்ளைகளாக நமக்கு இருக்கிறோம். அவள் தான் நமக்கு தாயானவள், நம்ம பெற்றெடுத்த ஒரு தேசமாக நமக்கு கருதப்படுகிறது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய தாய் தேசம் எப்படி என்ன அப்படின்னா நமக்கு தமிழ்நாடு என்று நம்ம சொல்லுவோம். எனக்கு இதுதாங்க எனக்கு தாய்நாடு அப்படி தான் நம்ம சொல்கிறோம். அதே போல் நம்முடைய தாய்நாடாக எப்படி எருசலேம் கருதப்படுகிறது அப்படின்னா நம்முடைய விசுவாசத்தினால நாம் எருசலேம் பிள்ளைகளாக மாறுகிறோம். அதை பற்றி தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. மரியாதை பற்றி சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா அந்த சிறியானவள் வனாந்திரத்துக்கு ஓடி போகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. 1260 நாள் அளவும். அது 6ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது. வெளிப்படுத்தல் 12:6 சொல்லப்பட்டிருக்கு. அதே வெளிப்படுத்தலில் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கும் போது ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் அவள் போஷிக்கப்படும்படி போகிறாங்க அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ரெண்டுமே சொல்லப்பட்டது. 3.5 வருஷங்கள் அவள் போஷிக்கப்படுகிறதா, எருசலேம் போஷிக்கப்படத்தக்கதாக இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்குது. மரியாள் எந்த இடத்துல வனாந்திரத்துக்கு ஓடி போன மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அவங்க எந்த இடத்துல பாதுகாப்பாக 3.5 வருஷம் பாதுகாக்கப்படுகிறதா சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே அப்படி கிடையாது. எருசலேமில் இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா அந்த ஆண் பிள்ளை என்பது ரகசிய வருகை பற்றி சொல்லப்படுகிறது. ரகசிய வருகையில் முதற் பலனாக இவர்கள் மீட்டு கொள்ளப்படுவதை பற்றி அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு பிற்பாடு அந்தி கிறிஸ்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த எருசலேமுக்கு விரோதமாக பிசாசு செயல்பட்டு அதை அழிக்க நினைக்கிறான். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அதை அழிக்காதபடிக்கு 7 வருடம் ஒப்பந்தம் பண்ணும்படி செய்கிறார். அதான் 7 வருஷம் உடன்படிக்கையில் அவன் இருப்பான். ஆனால் அந்த பாதி சென்றபோது 3.5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த உடன்படிக்கை அவன் என்ன பண்ணுவான், மீறி நடப்பான் என்று நமக்கு வேதம் சொல்லுகிறது. ஆகவே 3.5 வருஷம் எருசலேமை பிசாசுனால எதையுமே செய்ய முடியாது, அந்தி கிறிஸ்துவனால எதையுமே செய்ய முடியாது. ஏன்னா அவன் ஒப்பந்தத்தில் அவன் இருக்கிறபடியினால அவன் அழிக்க முடியாதபடிக்கு தேவனாய் கர்த்தர் ஒரு காரியத்தை செய்வார். அதை பற்றி தான் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஒரு பாதுகாப்பு, வனாந்தரத்துக்கு ஓடிப்போனால் அந்த கழுகின் சிறகுகள் கொடுக்கப்பட்டதெல்லாம் அது ஒரு பாதுகாப்பை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அவன் தண்ணீர் ஊற்றப்படுகிறத காரியங்களை சொல்லுகிற போது ஏதோ ஒரு விதத்தில் அணு ஆயுதத்தை அங்கே அனுப்புறதுக்கு, அதாவது தண்ணீர்கள் மூலமாக அனுப்பக்கூடிய அணு ஆயுதமாக கூட இருக்கலாம். ஆனால் தேவன் அதிலிருந்து பாதுகாப்பு தந்து அவனையே அந்த இடத்துல ஒரு 7 வருட ஒப்பந்தத்தை பண்ண வைக்கிறார். ஆனால் அதில் பாதி சென்ற போது அவன் உடன்படிக்கை மீறி நடப்பான். எதனால் அப்படின்னு பார்க்குற போது அந்த 6வது முத்திரையினுடைய காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்துனுடைய அந்த ரகசிய அதாவது வெளியரங்கமான வருகை வரும். அப்பொழுது பூமியில் இருக்க சகல கோத்திரத்தாரும் இயேசு கிறிஸ்து மேகத்து மேல் வரதை பார்த்து புலம்புவாங்க. அப்போ தான் இஸ்ரேல் ஜனங்களை புரிஞ்சுக்கிட்டு, ஆக கீழே இருக்கிறவன் இயேசு கிறிஸ்து கிடையாது, இவன் தான் அந்தி கிறிஸ்து போல என்பதை அப்பொழுது தான் அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதாவது உபத்திர காலகட்டத்தின் பாதி 3 வருஷத்தில் தான் அவங்க புரிஞ்சுப்பாங்க, இவன் கிடையாது அப்படின்னு ஒன்று இவனுக்கு ஆப்போசிட்டாக நடக்க ஆரம்பிப்பாங்க. அப்பொழுது அவன் இஸ்ரேல் ஜனங்களை மிகவும் ஒடுக்க அவன் தலையெடுப்பான் என்பதை நம்ம இந்த வேதத்தின் மூலமாக நம்ம பார்க்க முடியும். எப்படி அப்படின்னாக்கா, இது 4ஆம் முத்திரையில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதாவது 4ஆம் முத்திரையினுடைய முடிவில் ரகசிய வருகை நடக்கும். சூரியன் அணிந்திருந்த ஸ்திரீ யார் அப்படின்னா அவங்க தான் எருசலேம். அந்த சகல ஜாதிகளையும் இருப்பு கொள்ள ஆளுகை செய்யக்கூடிய ஆண் பிள்ளை என்பது ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிள்ளைகள். இது எப்படி நம்மளால் சொல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, 12ஆம் அதிகாரத்திலே, வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரத்திலேயே 11ஆம் வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலே ஆண் பிள்ளை என்று ஒருமையில் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் கீழே எழுதுகிற போது அதுக்கான விளக்கத்தோடு கூட எழுதுகிறாரு. அவர்கள் மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் தங்கள் ஜீவனை கூட பார்க்காம ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமாக இருந்தவர்கள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்குது. இதுக்கு அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு கூட்டம் ரகசியவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதுக்கப்புறம் கைவிடப்பட்டவர்கள் கீழே இருக்கிறாங்க. அதாவது 5வது முத்திரை 6வது முத்திரைக்கு நேராக அப்போ போயிடும். அப்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், 17ஆம் வசனத்தில் பார்க்கிற போது, அப்பொழுது வலு சர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு அவனால் எருசலேமில் கையை வைக்க முடியல, எருசலேம் எதையும் செய்ய முடியல. அப்போ அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, வலு சர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு, 17ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தேவனுடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி உடையவர்களுமாகிய அவளுடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இதுலேயே உங்களுக்கு தெரியும், அவளுடைய சந்ததியான மற்றவர்கள், இவர்கள் யார்? இவர்கள் தான் கைவிடப்பட்டவர்கள். நல்லா கவனிக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவனுடைய ரகசிய வருகை முடிஞ்ச பின்பு கைவிடப்பட்டவர்களை பற்றி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னு நீங்கள் வெளிப்படுத்தும் விசேஷம் 13ஆம் அதிகாரத்தில் நீங்கள் ஃபுல்லாகவே படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். 7ஆம் வசனம்லாம் கூட பாருங்கள். மேலும் பரிசுத்தவான்களோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படிக்கு அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்து மேலும் பாஷைக்காரர் மேலும் ஜாதி இதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ வருஷம்னு சொல்லப்பட்டிருக்குது? 42 மாதம் அளவும் யுத்தம் பண்ணுறதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்பதை நாம் இங்கே நன்றாக கவனிக்கிறோம். அதாவது 3 வருஷம் இவர்களை பூமியில் இருக்க எல்லா காரியத்தையும் அவன் மேற்கொள்ள நினைப்பான். ஆனால் 3 வருஷத்துக்கு அப்புறம் இவனுடைய காரியங்கள் எல்லாம் தோல்வியில் முடிய ஆரம்பிக்கும். 3 வருஷம் இவனுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாக இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ நீங்களே நல்லா புரிஞ்சிக்கலாம், அந்த ஸ்திரீ என்பது ஒரு நகரம், எருசலேம், இஸ்ரேல் தேசத்துள்ள எருசலேம். அந்த ஆண் பிள்ளை என்பது ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்கள். அதுக்கப்புறமா நம்ம பார்க்குற போது கைவிடப்பட்டவர்கள் கீழே வருகிறத நம்மளால் நிதானிக்க முடிகிறது. ஆகவே ஸ்திரீ என்பது மரியாள் அல்ல, ஆண் பிள்ளை என்பது இயேசு கிறிஸ்துவும் அல்ல. இந்த கடைசி காலகட்டத்தில் நடக்க போகிற சம்பவத்தை பற்றி நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது என்பதை நீங்கள் கவனிக்கவும். ஆகவே என்னுடைய வீடியோக்களை நீங்கள் சரியாக கவனித்து வந்தீங்க அப்படின்னா இந்த காலங்கள்லாம் உங்களால் கணிக்க முடியும் என்று நம்ம வேதத்தில் பார்க்கலாம். ஆகவே நீங்கள் கவனிங்க, ஒவ்வொரு வீடியோக்களை கூட நீங்கள் பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு விளக்கப்படுத்தினது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஆனால் நான் எப்பவும் சொல்கிறபடி ரகசிய வருகை எந்த விதமான வருகையாக இருந்தாலும் நம்மளால் நேரம், டைம், இந்த வருடம், இந்த மாதம் அப்படின்றத நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆனால் வேதத்தில் சொல்லப்பட்டபடி 4ஆம் முத்திரையில் கட்டாயம் ரகசிய வருகை நடக்கும். 6வது முத்திரையில் இயேசு கிறிஸ்து மேகத்து மீது வருவார். அப்பொழுது தான் அந்தி கிறிஸ்துவை இவங்க எல்லாரும் புரிஞ்சிக்கிறான். யார்? யூதர்கள் புரிந்து கொள்வார்கள். அல்லேலூயா, ஆமேன். விசேஷ விதமாக நீங்கள் நன்றாக இந்த அதிகாரத்தை கவனிங்க. ஆகவே தவறான உபதேசத்தில் நீங்கள் நிலைத்திருக்க வேண்டாம். நீங்களும் வீட்டில் உட்கார்ந்து இந்த வசனங்கள் எல்லாம் நிதானித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸ்திரீ என்பது இஸ்ரேல் தேசத்துள்ள எருசலேம், ஆண் பிள்ளை என்பது ரகசியவர்களை எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்கள், வலு சர்வம் என்பது சாத்தான் என்று நமக்கு நன்றாக தெரிகிறது. அதுக்கடுத்தது அந்த 3.5 வருஷம் என்பது வனாந்தரத்துக்கு போஷிக்கப்படுவது என்பது, அந்த 3.5 வருஷம் அந்தி கிறிஸ்து சத்ருவானவன் இஸ்ரவேலை, இஸ்ரேல் தேசத்துடைய எருசலேமை அழிக்காதபடிக்கு அதோடு கூட சமாதான உடன்படிக்கையில் இருக்கும்படிக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை அங்கே செய்கிறார். அந்த 3 வருஷம் அவன் சமாதானத்தோடு கூட இருப்பான். அப்போ அவங்கள தொட முடியாத போது தான் அவன் 17ஆம் வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தல் 12:17 பூமியின் மேல் இருக்கக்கூடிய கைவிடப்பட்ட பரிசுத்தவான்களை நோக்கி அவன் படையெடுத்து போகிறத நம்ம பார்க்குறோம். இது 13லலாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். பிசாசு அந்தி கிறிஸ்துக்கு அதிகாரத்தை கொடுக்குறான். அந்தி கிறிஸ்து எல்லா கிறிஸ்தவர்களையும், கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களை சிறைப்படுத்தி கொண்டு போகிறவன் சிறைப்பட்டு போவான். பட்டயத்தினாலே கொல்லுகிறவன் பட்டயத்தினாலே கொல்லப்பட வேண்டும். பரிசுத்தவான்களுடைய பொறுமை விசுவாசம் இதில் விளங்கும். இதில் நீங்கள் நல்லா படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த காரியத்தை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நன்றாக விளங்கி கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. God bless you.